அலிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை வந்து மார்க்கெட் வந்து இப்போ ஆக்சுவலாக பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. ஸோ இது முடிஞ்சிடுச்சுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா,
மார்க்கெட் இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி ரியாக்ட் பண்ணும்?
அண்ட் இந்த வாட்டி புதுசு என்னன்னா, முதல் முறையாக வந்து ஒரு செபி சேர்மன் மேலே டைரெக்டாக வந்து ஒரு கம்பெனி வந்து அலிகேஷன் வச்சிருக்கு.
ஹிண்டன்பர்க்கோட இந்த ரிப்போர்ட்டால மார்க்கெட் கிராஷ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை கம்மிங் டேஸில் அப்படின்னு சொல்கிறீங்க.
இன்கேஸ் இந்த கம்பெனி வந்து பண்ணது வந்து பெரிய தப்பு, இந்த கம்பெனி இதுக்கப்புறம் ஃபர்தராக ரன்னே ஆகக்கூடாது அப்படின்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா கம்பெனியோட ஓனர்ஷிப் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் வந்து இப்போது நடக்க போகிறதில்ல.
இனி வரக்கூடிய நாட்களில் அதானியுடைய பங்குகள் அப்படின்றது எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஹிண்டன்பர்கோட வேலை வந்து சிஸ்டமை ப்ரொடெக்ட் பண்ணுமா பண்ண வேணாமான்றதை விட அவங்க வந்து ஒரு ஷார்ட் பொசிஷனை கிரியேட் பண்ணுன்றது அவங்களோட object, because they're a profit making company. அதை
ஆனால் இப்போ கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே.
நிறைய பண்ணக்கூடாது ஆக்சுவலாக.
வணக்கம் Sundar சார்.
வணக்கம்.
ஹிண்டன்பர்க் வந்து சாட்டர்டே ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக வந்து செபி சேர்மன் மேலே வந்து குற்றச்சாட்டுகள் அடுக்கியிருந்தாங்க. மண்டே வந்து மார்க்கெட் ஃபால் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் பெரிய அளவில் ஃபால் இல்லை. adani ஸ்டாக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கீழே இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூ அப்படின்றது வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை வந்து அப்பப்போ மார்க்கெட்டில் இது பயமுறுத்தும், இனி வரக்கூடிய நாட்களில் தான் நீங்கள் மெயின் பிக்சரே பார்க்க போகிறீங்க, அது ஜஸ்ட் ட்ரெய்லர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்?
இல்லை, ஒன்று வந்து இந்த HindenburgReport வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செகண்ட் டைம், அதுவும் ஸ்பெஷலாக வந்து adani குரூப் மேலே வந்திருக்கு. ஸோ முதல் வாட்டி வந்தபோது இம்பேக்ட் இருந்ததுன்னா இம்பேக்ட் இருந்தது. இன்ஃபேக்ட் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய அளவில் நாலாயிரம் ரூபாயில் இருந்த adani என்டர்பிரைஸ் ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுபா வரைக்கும் வந்தது. ஸோ இனிஷியலாக வந்து கண்டிப்பாக இம்பேக்ட் இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக நிறைய செபி வந்து அவங்கள கேட்குறது இவங்க கேட்குறது இந்த மாதிரி இன் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷனில் இனிஷியலாக வந்தது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டாக் ப்ரைஸ் திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிது. பட் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் ஹைக்கு எல்லா adani ஸ்டாக்ஸும் வரல. சில ஸ்டாக்ஸ் வந்திருக்கு, சில ஸ்டாக்ஸ் வரல. இன்னும் வந்து ட்ரேடிங் அட் டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் ஹையை கம்பேர் பண்ணும்போது அந்த இடத்துக்கு தான் இருக்குது. ஸோ இது செகண்ட் டைம் திரும்பி வந்தனால, ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இண்டிவிஜுவல் மேலே, தோ வந்து அவங்க வந்து செபி சேர்மனாக இருக்கிறனால இண்டிவிஜுவல் மேலே ஒரு சில அலிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை வந்து மார்க்கெட் வந்து இப்போ ஆக்சுவலாக பெருசாக சீரியஸாக எடுத்துக்கலை. ஸோ இது முடிஞ்சிடுச்சுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலிகேஷன் வந்திருக்கு. பட் இந்த அலிகேஷனை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷன் மேலே ஒரு ப்ரோக்கிங் ஹவுஸ் வந்து ஒரு அலிகேஷன் கொடுத்துருக்கு. இப்போ எப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவலாக நான் வந்து யார் மேலே வேணால் வந்து கமெண்ட் பண்ணலாம், யாரை பற்றி வேணால் திட்டலாம். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் ப்ராப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா லைஃப் எங்கேயுமே போகாது. ஸோ இப்போ ஒரு கம்பெனி வந்து அண்ட் அந்த கம்பெனியோட இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நியூஸை ரிலீஸ் பண்ணி அவங்க வந்து இந்த ஷார்ட் பொசிஷன்ஸை க்ரியேட் பண்ணி அதில் பைசா பண்ணணுன்றது தான் அவங்களுடைய அப்ஜெக்டிவ். ஸோ இப்போ இவங்க சொன்னதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்றதுல டைம் will take. And இனிஷியலாக வந்த ரிப்போர்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி வந்து செபி சைட்லேருந்து, எஸ்பெஷலி சேர்மன் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இது ரைட்டாக தப்பான்றதுல டைம் ஒன்லி will answer.
Sir, இப்போ ஒரு இன்வெஸ்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இப்போ இந்த ஹோல் இஷ்யூ வந்து நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த ஹிண்டன்பர்க் அப்படின்றது யார், அவங்க வந்து என்ன மாதிரியான வேலைகள் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின். இதுக்கு முன்னாடி அவங்க யாரையாவது இது மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, தொடர்ச்சியாக adani மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் அங்கங்கே இருக்குது. எதிர்கட்சிகள் அதை வலுவாகவே ஒவ்வொரு முறையும் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நடுவில் வந்து காங்கிரஸ் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூ வந்து நேஷ்னல் வைடு ப்ரொட்டஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸ் அப்டேட்ஸ் இருக்கும்போது மார்க்கெட் இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி ரியாக்ட் பண்ணும்?
இல்லை, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த ரிப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹிண்டன்பர்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹெட்ஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெட்ஜ் ஃபண்ட்னா பேசிக்லி எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த மார்க்கெட்டில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி பணம் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து அவங்களுடைய ப்ரைமரி ஒர்க்கே. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஃபார் ஷார்ட் செல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட் செல்லிங்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் மார்க்கெட்டில் பணம் பண்ணணும்னா வாங்கிட்டு விற்கலாம், இல்லை விற்றுட்டு வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து நூறுரூபா ஸ்டாக்கை நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றீங்கன்னா பத்து ரூபா உங்களுக்கு லாபம். அதே மாதிரி நான் வாங்குறதுக்கு முன்னாடி நூற்றி பத்து ரூபாயில் விற்றுட்டு அது நூறுரூபாய்க்கு கீழே இறங்கும்போது வாங்கினேன்னா அங்கேயும் எனக்கு பத்து ரூபா லாபம். ஸோ லாபம் வந்து வாங்கியும் விற்கலாம், விற்றுட்டும் வாங்கலாம். ஜென்ரலாக நம்ம ஹியூமன் மைண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு விற்கிறது தான் தெரியும். பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா விற்றுட்டு வாங்குறதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு பேர் தான் வந்து ஷார்ட் செல்லிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹிண்டன்பர்க் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மெஜாரிட்டியாக ஸ்பெஷலைஸ் பண்ணுறவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில கம்பெனிஸை வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுடைய இதில் வந்து what ever research பண்ணுறது, அந்த இதுக்கேற்ற மாதிரி ஓவர் வேல்யூட் ஸ்டாக்காக இருக்கலாம், இல்லை ஏதாவது இந்த மாதிரி அலிகேஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாக்ஸ் இருக்கலாம், இல்லை மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்குன்னு அப்படின்னு அவங்க ரிசர்ச் படி அவங்க அதை பிலீவ் பண்ணாங்கன்னா அது ரைட்டாக தப்பான்றது எனக்கு தெரியாது. பட் அந்த மாதிரி அவங்க பிலீவ் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய கண்ட்ரீஸில் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஷார்ட் பொசிஷன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஷார்ட் பொசிஷனை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய, ஏன்னா அவங்களே வந்து ஒரு ப்ரோக்கிங் ஃபார்ம் தான். ஸோ அவங்க வந்து ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கு செட் ஆஃப் கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க அதில் பொசிஷன் எடுத்துகிட்டு இவங்களும் அதில் பொசிஷன் எடுத்துகிட்டு அதை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணுவாங்க. டிஸ்க்ளோஸ் பண்ணும்போது நாங்கள் இந்த மாதிரி பொசிஷன் எடுத்துருக்கோன்றதையும் டிஸ்க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொட்டீனாக நடக்கிறதா. பட் சைஸ் பெருசாக பெருசாக அண்ட் ஸ்பெஷலி இது பொலிட்டிக்கல் லிங்கேஜ் வர வர அது கொஞ்சம் பூதாகாரமாக வந்து நிறைய நியூஸ் ஐட்டம் வரும். அண்ட் இந்த வாட்டி புதுசு என்னென்னா முதல் முறையாக வந்து ஒரு செபி சேர்மன் மேலே டைரெக்டாக வந்து ஒரு கம்பெனி வந்து அலிகேஷன் வச்சுருக்கு. பட் ஹிண்டன்பர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் டைரெக்டாக எந்த பெரிய ப்ரெசன்ஸும் கிடையாது. அண்ட் அவங்க வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் மாதிரி அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இதை நேச்சுரலி வந்து மீடியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெரிய நியூஸ் ஐட்டம். ஸோ அந்த நியூஸ் ஐட்டம் ஃப்ளாஷ் ஆகுது. ஃப்ளாஷ் ஆகிறதுனால அது ரிலேட்டடாக நிறைய கண்டென்ட் வருது. அதுக்கடுத்து இது மார்க்கெட்டுன்றனால மார்க்கெட்டுக்கு ஏதாவது சரி வருமான்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. பட் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி மண்டே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் பெரிய வீழ்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. In fact end of the day வந்து ஆல்மோஸ்ட் வந்து பிரேக் ஈவனுக்கு வந்துடுச்சு. அஃப்கோர்ஸ் அதானியில் மட்டும் இனிஷியலாக வந்து ஒரு நாலஞ்சு பர்சன்ட் இறங்குனது க்ளோசிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றரை பர்சன்ட்டுக்கு வந்துடுச்சு.
அதுக்கப்புறமா கண்டினியூஸாக எதுவும் சரிவை நம்ம வந்து பார்க்கல. ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். இது இப்போ ஹிண்டன்பர்க்னு இருக்கும், அப்புறம் வேறு ஏதாவது வரலாம், இதே அதானின்றது பதிலாக வேறு ஏதாவது கம்பெனிஸ் வரலாம். So this is quite normal தான் இது.
இப்போ கவர்மெண்ட்டை பார்த்து தொடர்ச்சியாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க. செபி சேர்மனுக்கு இதில் இன்வால்மெண்ட் இருக்குது, ஒரு ஜேபிசி வந்து விசாரணை தேவை அப்படின்னு முன்வைக்கும் பொழுது கவர்மெண்ட் ஏதாவது ஒரு டயத்தில் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி தானே ஆகணும். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் வந்து பதில் சொல்லணும். ஸோ இப்போ அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனும் கவர்மெண்ட்லேருந்து வரலையே. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி வரும் பொழுது ஏதாவது மார்க்கெட்டில் வந்து சேஞ்சஸ்லாம் இருக்குமா?
இல்லை, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் வந்து இமீடியட்டாக வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ அலிகேஷன் கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ப்ரெசன்ஸே கிடையாது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோர்ட்டில் வந்து இப்போ தான் ஏதோ வந்து ஒரு பிஐஎல் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அலிகேஷனுக்கு வந்து டேரெக்டாக கவர்மெண்ட் பதில் சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம ஆஸ் இண்டிவிஜுவல் ஆர் இன்வெஸ்டருக்கு வந்து எனக்கு ஆன்சர் உடனடியாக கிடைக்கணும்னு ஆன்சர் வந்து எதிர்பார்க்கலாம். பட் அந்த மாதிரி சிஸ்டம் ஒர்க் ஆகாது. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை நான் வந்து ஒரு லீகல் ரூட்டில் தான் எடுத்துன்னு போக முடியும். அண்ட் அந்த லீகல் ரூட்டில் நான் போய் அதை ஃபைல் பண்ணி அதை கேஸை எடுத்து அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணி, இப்போ பழைய கேஸே கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக ஓடின்னு இருக்கு. ஸோ இப்போ புதுசாக ஒரு இது வந்திருக்குன்னா அதுக்கும் டைம் ஆகும். பட் நேச்சுரலாக இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். பட் அப்போசிஷன் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் naturally it is their duty to raise these things. But இதுக்கு வந்து உடனடியாக வந்து கவர்மெண்ட் வந்து இமீடியட்டாக வந்து அஃபிஷியலாக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. பட் அட் செபி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி சைட்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து அலிகேஷன் தான். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி யார் வேணால் யாரை பற்றி வேணால் பேசலாம். பட் எல்லாத்துக்கும் நம்ம வந்து காரண காரியம் கண்டுபிடிச்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவே ஒரு கேஸாக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கவர்மெண்ட் வந்து are forced to take some action. Allegation வச்சு எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இது இவென்ச்சுவலாக வந்து கோர்ட் கேஸாக மாறுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு டீட்டெயில்டு இது இருக்கும். அண்ட் இந்த ஜேபிசி மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துக்கு மட்டும் அப்போசிஷன் கேட்காது. இப்போ இல்லை, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்போசிஷன் எப்போவுமே எல்லா விஷயத்துக்கும் ஜேபிசி கேட்கும். ஓகே, அதே மாதிரி இந்த வாட்டி காங்கிரஸ் வந்து அதை கேட்குறாங்க. அது தேவைப்படுதுன்னா நேச்சுரலி வந்து அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டம் வந்து அப்ரூவ் பண்ணிச்சுன்னா ஜேபிசிக்கு போக தான் போகுது. எனக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதுக்காக இருக்க போகிறதில்ல, போகணுன்னா நேச்சுரலி போக தான் போகுது. அண்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சரி, குளோபலியும் சரி, லாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே அது ஈக்குவல் தான். ஓகே, அப்போது யார் தப்பு பண்ணியிருந்தாங்கனாலும் அது ப்ரூவ் பண்ணப்பட்டால் அந்த தண்டனை வந்து அவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போது உலகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் கேஸில் மாட்டி அவங்க அலிகேஷன் பண்ணனால அவங்க மேலே வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவங்க வந்து ஜெயிலுக்கு போயிருக்காங்க. ஸ்டேட் லெவலில் சீஃப் மினிஸ்டர்ஸ் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் இல்லை இல்லை முன்னாடி கொடுத்த தீர்ப்பு வந்து தப்பாக வந்துச்சுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி வெளியே வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நார்மலாக வந்து சிஸ்டம் will take care. அந்த சிஸ்டம் வந்து டைம் எடுத்து தான் பண்ணும். ஏன்னா இது வந்து உடனடியாக ரைட்டாக தப்பான்னு டிசிஷன் நம்ம வந்து கொடுக்க முடியாது.
இப்போ ஹிண்டன்பர்க்கோட இந்த ரிப்போர்ட்டால் மார்க்கெட் கிராஷ் ஆகிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை கம்மிங் டேஸில் அப்படின்னு சொல்கிறீங்க.
இல்லை, அதான் ஹிண்டன்பர்க் வந்து இப்போ ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செபி சேர்மன் மேலே வச்சுருக்காங்க. ஹைப்போதெட்டிக்லி செபி சேர்மன் வந்து தப்பு பண்ணியிருக்காங்கன்னா நேச்சுரலி அவங்க மேலே வந்து ஒரு இது வச்சு அவங்கள வந்து அனுப்பிச்சு வேற ஆள் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க. இதுக்காக வந்து செபி வந்து மூடிட போகிறதில்ல, ஸ்டாக் மார்க்கெட் மூட போகிறதில்ல. இப்போ அது வந்து இண்டிவிஜுவல் மேலே இருக்கிற அலிகேஷன்ஸ். அதனால ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு டைரெக்டாக எந்த இம்பாக்ட்டுமே கிடையாது. ஏன்னா end of the stock market வந்து லாங் ரன்னில் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே கம்பெனிஸ் மேலே, அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ் இருந்ததுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகுது. ஷார்ட் ரன்னில் இந்த மாதிரி இமோஷ்னலாக இல்லை வந்து ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்னால மார்க்கெட் இறங்கலாம் ஏறலாம். அது வந்து மோர் ஆஃப் ஷார்ட் டேர்ம் தான். ஸோ முதல்ல இண்டிவிஜுவல் மேலே தான் இந்த அலிகேஷன் வந்துருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா adani குரூப் மேலே வந்திருக்கு. ஸோ adani வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. அப்போ அந்த லிஸ்டட் கம்பெனிஸில் வந்து இன்கேஸ் இது வந்து பாதிப்பு வந்து உறுதி செய்யப்பட்டால் நேச்சுரலி ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் டு ஒரு பார்ட் ஆஃப் the market தான். ஸோ மார்க்கெட்டில் மற்றபடி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அது வந்து நல்ல கம்பெனிஸாகவும் இருக்கலாம், இல்லை அது மேலே இது வரைக்கும் அலிகேஷன்ஸ் வரா மாதிரி இருக்கலாம். ஸோ மார்க்கெட் பார்க்குறது வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனியில் ப்ராஃபிட் இருக்கா, எக்கானமி நல்லா பண்ணுதா அப்படின்றதெல்லாம் லாங் ரன்னில் பார்க்கணும். ஷார்ட் ரன்னில் வந்து சென்டிமெண்ட் வேணால் எது வேணால் நடக்கலாம்.
சார், இப்போ குட் ஆர் பேட் வந்து adani குரூப் கம்பெனிஸ் மேலே தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. இப்போ அவங்கள பார்த்தோம்னா மேஜராக அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் வந்து போர்ட்டு, எனர்ஜி, யூட்டிலிட்டிஸ் இந்த செக்மெண்ட்டில் வந்து அக்ரெசிவாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்காங்க. இப்போ கம்மிங் டேஸில் இந்த செக்மெண்ட்டில் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்களே, இதில் வந்து அவங்களுடைய பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை வந்து சஸ்டைனபிளாக இது கொஞ்சம் மேலே கீழே இறங்கி போகுமே தவிர பெருசாக இதை பார்த்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பயப்பட வேணாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா? வரக்கூடிய நாட்களில் அதானியுடைய பங்குகள் அப்படின்றது எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுற ஸ்டாக் ஒன்று, இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் ஒன்று. ஓகே, பிஸ்னஸ்க்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் டெய்லி வந்து தொடர்பு இருக்கான்னா ஆக்சுவலி தொடர்பு கிடையாது. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நல்லா பண்ணிகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவென்ச்சுவலாக ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகும். பட் டெய்லி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு மூணு நாளாக வந்து ஒரு பங்கு வந்து கீழே விழுதுன்னு வச்சுக்கோமே, அதானின்ட்டு எந்த பங்கு வேணால் வச்சுக்கலாம். அந்த மூணு நாள் வந்து அந்த கம்பெனியில் யாரும் வேலை செய்யாமல் எல்லாம் இழுத்து மூட்டிட்டு தூங்கிட்டு இருந்தாங்கன்னா ஆன்சர் கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ஸ்டாக் வந்து அஞ்சு பர்சன்ட் மேலே போகலாம், பத்து பர்சன்ட் மேலே போகலாம். அதுக்காக வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதிலாக ஐம்பத்தஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா அதுவும் கிடையாது. So day to day basis or month on month பேசிஸில் பார்க்கும்போது ஸ்டாக் ப்ரைஸுக்கும் பிஸ்னஸ்க்கும் டைரெக்டாக சம்மந்தம் இருக்காது. அதுவே நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம்னு பார்க்கும்போது குமுலேட்டிவாக கம்பெனியோட வளர்ச்சி எவ்வளோ ஆயிருக்கு, ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ வளர்ச்சி ஆயிருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் ரீசனபிளாக கோரிலேஷன் பார்க்க முடியும். ஸோ இந்த day to day stock price இறங்குறனால அதானியோட பிஸ்னஸ்னால பாதிப்பு வருமா, அவங்களோட சப்ளையர்ஸ்க்கு பாதிப்பு வருமானா இம்மீடியட்டாக கண்டிப்பாக எதுவும் வராது. இன்கேஸ் இந்த கம்பெனி வந்து பண்ணது வந்து பெரிய தப்பு, இந்த கம்பெனி இதுக்கப்புறம் ஃபர்தராக ரன்னே ஆகக்கூடாது அப்படின்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா கம்பெனியோட ஓனர்ஷிப் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் வந்து இப்போது நடக்க போகிறதில்ல.
இன்னும் பல வருஷங்கள் ஆகலாம் இந்த இந்த மாதிரி நடந்ததுன்னா கூட. அப்போ கூட ஓனர்ஷிப் சேஞ்ச் ஆகுமே தவிர ஒரு பிஸ்னஸ் டோட்டலாக வந்து இப்போ இது வரைக்கும் அவங்க கட்டின எல்லா பிரிட்ஜையும் இடிச்சோ இல்லை ஒரு போர்ட்டையோ இடிச்சோ எல்லாம் பண்ண போகிறது இல்லை. ஸோ பிஸ்னஸ் சம்டைம்ஸ் கை மாறலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் அலிகேஷன் ப்ரூவ் ஆகணும். சம்டைம்ஸ் வந்து நிறைய நேரத்தில் அலிகேஷன் ப்ரூவ் ஆனாலும் பெனல்ட்டி தான் இருக்கும். அந்த பெனல்ட்டியை நான் கட்டினேன்னா நான் வந்து திருப்பி ஆஸ் யூஷுவல் ஆப்ரேட் பண்ணலாம். So day to day stock ப்ரைஸுக்கும் பிஸ்னஸுக்கும் டைரெக்டாக எந்த சம்மந்தமும் கிடையாது.
இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ மார்க்கெட்டில் வந்து தொடர்ச்சியாக வந்து adani பற்றி ஒரு பேட் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நிறைய பேர் அவங்களுடைய ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருந்தவங்க விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. விற்கும் போது அவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்ல. இப்போ அவங்கள நம்பி வந்து ஒரு பேங்க் வந்து கடன் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த கடனை வந்து அவங்க மீட் பண்ணுறதுல, அந்த கிரெடிட்டை மெயின்டைன் பண்ணுறதுல இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது அதோடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது இன்னும் கீழே போகத்தானே வாய்ப்பு இருக்குது.
இல்லை, கரெக்டு தான். ஸோ இப்போ வந்து ஆஸ் எ இன்வெஸ்டராக நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போமே, இப்போ நான் அந்த கம்பெனியோட குரூப் கம்பெனிஸை டோட்டலாக நான் இக்னோர் பண்ணிட்டேன்னா நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுறேன். இப்போ நான் ஆல்ரெடி நான் வந்து ஒரு adani ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்ற ஃபண்டமெண்டல் கொஸ்டினை நீங்கள் கேட்கணும். ஸோ நீங்கள் இந்த ஷார்ட் டேர்ம் ட்ரேடுக்காக பண்ணியிருக்கீங்க, ஏன்னா அது மொமெண்டமில் இருக்குது அதனால நான் வாங்கினேன் அப்படின்னா, சம்டைம் மொமெண்டமில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது மா மார்க்கெட்டுக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு இந்த பேட் நியூஸ்னாலேயோ ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்ததுன்னா அந்த லாஸை நான் ஒத்துக்கிறேன்றதுக்காக தான் நான் அந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கேன். ஸோ ஃபண்டமெண்டலாக நான் இதை வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து தெரியும் இந்த கம்பெனி இவென்ச்சுவலாக வெளியே வந்துருவோம்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஷார்ட் டேர்ம் ட்ரேடராக இருக்கீங்க, ஆல்ரெடி நான் ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா மேபி நீங்கள் ஒன்று என்ன பண்ணலான்னா உங்களுடைய எக்ஸ்போஷரை ஒரு பீரியட் ஆஃப் டைம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ப்ராப்ளம் வந்து இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும், இல்லை இதுதான் கடைசியா, இல்லை இதுக்கப்புறம் வராதா அப்படின்னு எந்த கம்பெனிக்குமே சொல்ல முடியாது. அதானின்ட்டு இல்லை, எந்த கம்பெனிக்குமே சொல்ல முடியாது. இப்போ வந்து இன்ஃபோசிஸ் மாதிரி வெல் ரன் கம்பெனிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஏதாவது ஒரு அலிகேஷன் வந்துன்னு தான் இருக்குது. அந்த டைமில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் கம்மியாகும், அப்புறம் இவென்ச்சுவலாக அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா திருப்பி மேலே வந்துடும். ஸோ இது வந்து அதானிக்கு மட்டுமான ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நியூஸ் ஐட்டம் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் எதுக்காக வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை இது ஆல்ரெடி பிரச்சனையாக இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மிச்சம் எவ்வளவோ இருக்குது அந்த கம்பெனியில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பணத்தை நீங்கள் தேவையில்லாமல் இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது.
இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போ ஒவ்வொரு கம்பெனிக்கும் இன்னொரு காம்படிட்டராக இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு கம்பெனி ஃபாலோ ஆகும்போது இன்னொரு கம்பெனி வந்து அப்பில் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரே பணம் வேணான்னு சொல்கிறீங்க இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில். ஃபார் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் சார், இப்போ இந்த ஹிண்டன்பர்க் உடைய ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க, ஆக்சுவலாக செபியுடைய சேர்மனுக்கு என்ன இஷ்யூ, ஸோ இதை வந்து பெட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.
அதான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது செபி சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா சேர்மன் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க பல பொறுப்பில் இருந்திருக்காங்க. அந்த பல பொறுப்பில் இருந்தபோது ஆஸ் எ இண்டிவிஜுவல் எப்படி நானும் நீங்களும் வந்து எங்கே வேணால் போய் இன்வெஸ்ட் பண்ணலாமோ, அதாவது லெஜிட்டிமேட்டாக எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ இன்வெஸ்ட் பண்ணலாமோ, அதே ரைட் அவங்களுக்கும் உண்டு.
அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு செபி ஒரு ரெகுலேட்டருக்குள்ளே வரும்போது அவங்களுக்குன்னு சில கம்ப்ளைன்ஸ், டிஸ்க்ளோஷர். இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு பேங்க்கில் ஒரு வேலை செஞ்சீங்கன்னாலே நீங்கள் வந்து டைரெக்டாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்கள் பேர்லலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பண்ணீங்கன்னா கூட உங்கள் பேரில் வந்து ட்ரேடிங் அண்ட் டிமேட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடாது. ஏன்னா you might have some information as a insider which can impact the market. ஜென்ரலாக நீங்கள் யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. சில கம்பெனிஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குனீங்கன்னா அதை விற்கவே கூடாது, இல்லை ஹெச்ஆர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் விற்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு ஆர்கனைசேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணவே கூடாதுன்னு இருக்கும், இல்லை பண்ணால் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கம்ப்ளைன்ஸும் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ செபிக்குள்ளே என்ன வச்சுருந்தாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. பட் அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்கன்னு நம்புகிறோம். அப்படி இல்லைனாலும் அதனால மெட்டீரியல் இம்பேக்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணபடி அவங்க உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருந்ததுன்னு சொல்லி டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அது ரைட்டாக தப்பான்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம்
ஆனால் இப்போ கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே.
நிறைய பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது, இல்லை வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லி பண்ணுறவங்கலாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சம்டைம்ஸ் எனக்கு ரூல் தெரியாது, இல்லைனா ஓகே நான் சின்னதாக தானே பண்ணுறேன், பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் ஆகாது. அதே ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் இப்போ வந்து பேன் ஆதார் எல்லாம் லிங்க் ஆனனால டேட்டா வந்து அவங்களாலே புல் அவுட் பண்ண முடிகிற அளவுக்கு ஆகிடுது. ஸோ நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணலன்னா என்ன ஆகுதுன்னா உங்களோட வேலை இழப்பே ஆகலாம். அப்போ ஒரு வாட்டி யாருக்காவது ஒரு வேலை இழப்பு நடந்துச்சுன்னா அப்போ அடுத்தது வந்து ஜென்ரலாக வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரைவேட் கம்பெனிஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நான் இனிஷியலாக வந்து நானே பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து ட்ரேடிங்கோ டிமேட்டோ என் பேரில் வைக்க முடியாது. அதுக்கு வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ அண்டு நான் மட்டும் பண்ண முடியாது, என்னுடைய க்ளோஸ் ஃபேமிலியில் யார் பேர்லையும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, நிறைய கம்பெனிஸ்க்கு இருக்குது, இன்றைக்கும் அதெல்லாம் இருக்குது. பட் சில பேர் தெரியாமல் அப்பா பேரில் பண்ணுறேன், இல்லை வந்து மாமா பேரில் பண்ணுறேன்னு பண்ணுறவங்க இருக்காங்க. பட் ஐடியலி வந்து அந்த கம்பெனியோட கம்ப்ளைன்ஸை நான் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ பண்ணாமல் நான் ப்ரீச் பண்ணேன்னா சம்டைம்ஸ் எனக்கு வேலையே பாதிப்பு ஏற்படுத்தலாம்.
இப்போ செபி சேர்மன் என்ன ப்ரீச் பண்ணாங்க அப்படி?
இல்லை ப்ரீச் பண்ணாங்களான்னு தெரியாது. அவங்க ப்ரீச் பண்ணாதான் இவங்க வந்து ஒரு அலிகேஷன் கொடுக்குறாங்க. அதாவது அவங்க இன்வெஸ்ட் பண்ண சில கம்பெனிஸில் வந்து அவங்க இப்போ வந்து செபி சேர்மேன் ஆன உடனே அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் சொல்லுவாங்க. இப்போ அதானி குரூப்புக்கு ரிலேட்டடாக சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த ஃபண்ட்ஸ்லலாம் இருந்திருக்கு. அண்ட் அவங்களும் ஒரு இன்வெஸ்டராக இருந்திருக்காங்க. இப்போ இவங்க தான் சேர்மனாக இருக்காங்க. ப்ளஸ் அதானி மேலே நடக்கிற இந்த இந்த இன்வெஸ்டிகேஷனையும் அவங்களுடைய டீம் கீழே தான் நடக்குது. ஸோ அப்போ இவங்க வந்து ரெண்டு இடத்துலையுமே வந்து சாதகமாக இருக்கிறனால இவங்க இவங்க மேலே, அதாவது அதானி மேலே வந்து தப்பான நடவடிக்கை எடுக்காமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரிலேட்டட் பார்ட்டி transaction exact exact அப்படின்னு சொல்கிறாங்க.
கான்ஃப்ளிக்ட் ஆஃப் interest இருக்குது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க.
அதுக்கு இவங்க வந்து அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது இருக்கா இல்லையான்றது ஒன்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். இது வந்து ஒருத்தர் வந்து ஒரு விசில் ப்ளோயரோ இல்லை அவங்களுடைய ரிசர்ச் படி அவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். பட் இவென்ச்சுவலாக இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இன்வெஸ்டிகேஷன் நடந்து அதில் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நேச்சுரலி யார் தப்பு பண்ணாங்க, இன்ன ஹிண்டன்பர்க் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க மேலே வந்து மீனிங் பெனல்ட்டியோ இல்லை ஏதோ வரப்போகுது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெருசாக ரெஜிஸ்டர்டே கிடையாது. இன்ஃபேக்ட் லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் உங்கள் வெப்சைட்டில் போட்டிங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வந்து அஃபீஷியலாக கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணால் தான் இது நம்ம ஜுரிடிக்ஷனுக்குள்ளேயே வரும். இது வரைக்கும் அவங்க டைரெக்டாக வந்து கேஸ் எல்லாம் பெருசாக ஃபைல் பண்ணலை. ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் வந்து யார் தப்பு பண்ணியிருக்கா, யாரை பீனலைஸ் பண்ணணும். இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமே வந்து ஹிண்டன்பர்க் பண்ணுறதுக்கு செபி திருப்பி அவங்க மேலே ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் அதுவே சொல்கிறாங்க, இவங்க இது அவங்க மேலே தப்பு சொன்னாங்களோ அவங்க திருப்பி புதுசாக வந்திருக்காங்க. இதுவும் உண்மையாக பொய்யான்னு ஒன்லி இன்வெஸ்டிகேஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். பட் நேச்சுரலி வந்து ஹிண்டன்பர்கோட வேலை வந்து சிஸ்டமை ப்ரொடெக்ட் பண்ணுமா பண்ண வேணாமான்றதை விட அவங்க வந்து ஒரு ஷார்ட் பொசிஷனை க்ரியேட் பண்ணுன்றது அவங்களோட object. Because they're a profit making company. Profit மேக்கிங்காக இருந்தாலும் இந்தியாவில் ஏதாவது தப்பு நடந்திருந்ததுன்னா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி தப்பு பண்ணவங்களை வந்து கண்டிப்பாக மாற்ற வேண்டியதோ இல்லை அவங்களுக்கு என்ன பெனல்ட்டி கொடுக்கணுமோ அது system will take care. So it is a normal process, meaning it will take long time, but ஆனால் இவென்ச்சுவலாக அதெல்லாம் நடக்கும்.
இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு கம்பெனி வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை பற்றியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டத்தை பற்றியோ கொஸ்டின் பண்ணுறாங்க அப்படின்றது எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் அப்படின்ற கேள்விகள்லாம் நிறையா பேர் கேட்குறாங்க. குறிப்பாக வந்து இப்போ இதனால ஃபாரின் நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பெனிஃபிட் ஆகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ஃபாரின் நேஷ்னல் இன்வெஸ்டர்னு கிடையாது. நீங்கள் ஆஸ் எ இண்டிவிஜுவலாக நீங்கள் கூட வந்து ஒரு கம்பெனியை வந்து ஷார்ட் பண்ணலாம். இப்போ சேம் அதானியே எடுத்துப்போமே. இப்போ adani ப்ரைஸஸ் வந்து மேலே இருக்குன்னு நினச்சி நான் கூட போய் ஷார்ட் பண்ணலாம். ஷார்ட் பண்ணி அது இறங்குச்சுன்னா நான் லாபம் சம்பாதிப்பேன். நான் ஷார்ட் பண்ண, அதாவது நான் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு adani ஷேரை விற்றுருக்கேன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். மூணாயிரத்துலேருந்து கீழே வந்தால் எனக்கு லாபம், மூணாயிரத்துலேருந்து அது மேலே போகுது ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வருது அதனால மேலே போகுது அப்படின்னா எனக்கு நஷ்டம். ஸோ ஆஸ் எ இண்டிவிஜுவல் நான் ஷார்ட் பண்ணலாம், ஆஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களும் ஷார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போத் is allowed and இது வந்து லிஜி லெஜிட்டிமேட் டிரான்சாக்ஷன்ஸ் தான். ஏன்னா buy and sell allowed, sell and buy போத்தும் allowed. As far as you are able to maintain the margin and close the position, it is perfectly allowed. அப்படியே இல்லைனாலும் சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் பொசிஷனை வந்து ஸ்கொயர் பண்ணிடும். ஸோ இது வந்து அலவுட் தான். இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல், இப்போ இந்தியாவில் இருக்கிற நிறைய இன்ஸ்டிடியூஷன் ஃபாரின் கம்பெனிஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ ஃபண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துக்கிட்டே நீங்கள் உலகத்தில் இருக்கிற எந்த நாட்டில் வேணால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்டர்ன் அந்த நாட்டோட கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ நாஸ்டாக் ரிலேட்டட் ஃபண்ட்னா நீங்கள் இங்கே உட்காந்துட்டு யூஎஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இப்போ இதே நான் ஸ்டாக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன், மீனிங் ப்ரோக்கிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னா நான் அங்கே போய் என்ன எனக்கு வந்து ஷார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருந்ததுன்னா நான் ஷார்ட்டும் பண்ண முடியும், வாங்கி விற்கவும் முடியும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அலவுடு தான். ஸோ இதில் வந்து ஒன்றும் பெரிய இது கிடையாது, it is legally allowed தான்.
இந்தியன் நியூஸ் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் ஓவர் சென்சிட்டிவாக இருக்கிறதுனால இப்போ ஹிண்டன்பர்க்குடைய ரிப்போர்ட்டை நம்ம ரொம்ப பெருசாக பேசுகிறோம் அப்படின்றீங்க.
இல்லை அதான். ஸோ இப்போ ஆக்சுவலி வந்து ஸ்டாக் மார்க்கெட் எங்கே பிரச்சனை வந்து வெளியே தெரியணுமோ ஆக்சுவலி அங்கே பிரச்சனை ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸில் பெருசாக மூவ்மெண்ட் இல்லை அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் பெருசாக வந்து பிரச்சனை இல்லை. இன்ஃபேக்ட் முதல் நாள் வந்து கொஞ்சம் ஆல்மோஸ்ட் பிரேக் ஈவன் ஆச்சு, அப்புறம் மேலே ஏறிச்சு, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்கு. ஸோ எங்கே இம்பேக்ட் வரணுமோ அங்கே இம்பேக்ட் வரல. பட் நேச்சுரலி நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மோர் ஆஃப் பொலிட்டிக்கல் டிபேட்டாக இது மாறிட்டு இருக்கிறனால நேச்சுரலி ஃபார்னு பேசுகிறவங்க நிறைய பேசுகிறாங்க, அகெயின்ஸ்டாக பேசுகிறவங்க அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மோர் ஆஃப் கண்டென்ட் தான். ஆக்சுவல் ப்ராப்ளம் என்னன்னு இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் தான் தெரியும். அண்ட் சம்டைம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இது ஒன்றும் இல்லைன்னு கூட நடக்கலாம். இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்தந்த இண்டிவிஜுவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன whatever penalty to be given அதை அவங்க கொடுக்க போகிறாங்க.
Thank you sir.
Thank you.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.